வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பனிரெண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு வடமேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டிலே குவிய, கிழக்கு மேற்கு திசை காற்று உள்ளே வந்து குளிர்விக்க, மூன்று காற்றும் குவிக்கப்பட்டு இடிமழை பொழிவை ஏற்படுத்தி ஈரோடு மாவட்டம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வந்து குவித்து, டெல்டா மாவட்டங்களையும் கடந்து பாக் ஜலசந்தி பகுதிக்குள் நுழைந்து யாழ்ப்பாணம் மற்றும் தலைமன்னாரையும் தாண்டி ராமேஸ்வரம் இலங்கை இடைப்பட்ட பகுதி கடற்பகுதி வரைக்கும் விடிய விடிய கொட்டி தீர்த்திருக்கிறது கனமழை. நேற்றைக்கு டெல்டாவிலே இந்த ஆண்டில் வரலாறு படைத்திருக்கிறது மழை. கோடை மழை போல் இல்லாமல் மழைக்காலம் போல் கொட்டி தீர்த்திருக்கிறது, அச்சம் ஏற்படுத்தியது. அனைத்து இடத்திலுமே இடி மின்னல் சூறைக்காற்றுடன் மழைப்பொழிவு கொடுத்தது. இன்றைக்கு தேதி பனிரெண்டு, நேற்றைக்கு தேதி பதினொன்று, பதினொன்று பனிரெண்டு பதினொன்று பனிரெண்டு என்று திரும்ப திரும்ப அறிவித்துக் கொண்டே இருந்தோம். சரியாக அமைந்தது. கடந்த மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்ட தகவலின்படி தர்மபுரி மாவட்டத்தில் மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் அறிவிக்கிறேன். பெண்ணாகரம் பதினெட்டு மில்லிமீட்டர். நான் மாவட்டம் வாரி அறிவித்து வருகிறேன். மழைப்பொழிவோட முன் அதிகபட்ச மழைப்பொழிவு என்கின்ற வரிசையில் அறிவிக்கவில்லை. ஈரோடு மாவட்டம் வரட்டு பள்ளம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், குண்டேரி பள்ளம் முப்பது மில்லிமீட்டர், இது அதிகபட்சம் அந்த மாவட்டத்தில். கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் சித்தார் ஒன்று முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை முப்பத்தி ஒன்று, பாலமோர் முப்பது, சுருளக்கோடு இருபத்தி ஏழு, கோழிப்போர் விலை இருபது, அடையாமடை பதினைந்து. மேலும் இப்படி நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாம்பாரணை முப்பது மில்லிமீட்டர், ஜம்புகொண்டப்பட்டி இருபத்தி எட்டு, ஊத்தங்கரை தாலுகா அலுவலகம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தான், நெடுங்கல் இருபத்தி ஏழு, பெனுகொண்டபுரம் இருபத்தி ஐந்து, தேன்கனிக்கோட்டை இருபத்தி ஐந்து, பரூர் இருபத்தி ரெண்டு, தளி இருபது மில்லிமீட்டரில். மேலும் நாம நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மேலும் நாமக்கல் கலெக்டரேட் பதினாலு மில்லிமீட்டர். பெரம்பலூர் மாவட்டம் புது புது வேட்டாக்குடி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அகரம் சீகூர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், பெரம்பலூர் பதினெட்டு மில்லிமீட்டர், லப்பை குடிகாடு பதினைந்து மில்லிமீட்டர், we Kalathur பதினாலு மில்லிமீட்டர், எறையூர் பனிரெண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் ராமேஸ்வரம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது.
இது எல்லாமே இந்த பொழுது விடியும் நேரத்தில் பொழிந்தது ராமநாதபுரம் மாவட்டத்தில். சேலம் மாவட்டம் சேலம் நாற்பது மில்லிமீட்டர், ஏற்காடு முப்பது மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை காரைக்குடி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், திருப்பத்தூர் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், சிவகங்கை பதினைந்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் கோடநாடு இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பதினெட்டு மில்லிமீட்டர், பெரியகுளம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், சோத்துப்பாறை பத்து மில்லிமீட்டர். மேலும் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், மன்னார்குடி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், குடைவாசல் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், நீடாமங்கலம் நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர், வலங்கைமான் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுகா அலுவலகம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பாண்டவையார் தலைப்பு கொரடாச்சேரி பதினேழு millimetre, Muthupettai sub register office பதிமூன்று மில்லிமீட்டர். அங்கே காற்று கொஞ்சம் கூடுதலாக இருந்தது முத்துப்பேட்டையில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் கோதண்டப்பட்டி பதிமூன்று மில்லிமீட்டர். மேலும் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பதினெட்டு மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணையே பதினைந்து மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐப்பு பதின ஐபி பதினைந்து மில்லிமீட்டர். நே மேலும் நிறைய இடங்கள்ல நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், கரூர், மேலும் நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், மேலும் பல திருவண்ணாமலை, மேலும் பல மாவட்டங்களில் இன்னும் இதை விட கூடுதலாக மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கப்பெற்றதும் அதை தொகுத்து மாலை அறிக்கையில சமர்ப்பிக்கிறேன். இன்றைய வானிலை அறிக்கைக்குள் போவோம். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்று நுழைகிறது. கொஞ்சம் நெஞ்சுமல்ல. இந்த அதிகப்படியான மழைக்கு காரணமே இந்த வடமேற்கு காற்று தான். வடமேற்கிலிருந்து என்றைக்கு காற்று கர்நாடக எல்லையோரத்திற்குள், ஆந்திர எல்லையோரத்திற்குள் வந்து நுழைகிறதோ அன்றைக்கு தமிழ்நாட்டிலே கொட்டி தீர்க்கும் மழை. இதெல்லாம் வரலாறு படைத்திருக்கிறது. இன்றைக்கும் அதுபோல் வடக்கிலிருந்து வடகிழக்கில் வடமேற்கிலிருந்து மன்னிக்கவும் கர்நாடக பகுதியிலிருந்து, அதற்கு முன் அந்த வெப்ப நீராவி புறப்படும் இடம் ராஜஸ்தான், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா வழியாக, கர்நாடகா, கோவா வழியாக, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா வழியாக தமிழ்நாட்டின் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் நுழையும் பொழுது பாலக்காட்டு கணவாய் மற்றும் கர்நாடகாவின் மைசூர் வழியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி வழியாக உள்ளே நுழையும் குளிர்காற்றும், பாலக்காட்டு கணவாய் வழியாக நுழையும் குளிர்காற்றும், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக நுழையும் குளிர்காற்றும், அதே போல வங்கக்கடலிலே மாலை தொய்வுடன் பயணிக்கும் காற்று, அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த தீவிர தாழ்வு பகுதி செயலிழந்து தாழ்வு பகுதியாக செயலிழந்தது நினைவிருக்கலாம். அது நேற்று முற்றிலுமாக மேலடுக்கு கீழடுக்கு சுழற்சியாக செயலிழந்து போனது. இந்த செயலிழந்த நிகழ்வு ஈர்க்காத காரணத்தினாலே வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த காற்று திடீரென்று மேற்கு நோக்கி திரும்பி உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை குவித்து கடலோரம் வரை கொண்டு வந்து கிழக்கு காற்றின் வேகம் குறைந்ததன் காரணமாக வடக்கு கிழக்கு வடக்கு வடமேற்கு மற்றும் மேற்கு காற்றோட வேகம் அதிகரித்து கடலோரம் வரை வந்து குவிக்கும் என்று சொல்லியிருந்தோம். கடலோரம் வரை காற்றை குவித்து கோடியக்கரை முனையையும் தாண்டி இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொண்டு போய் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் மழைப்பொழிவை அதுபோல் கொடுத்தாலும் நேற்றைக்கு பெய்த இடத்தில் இன்றைக்கு குறைவாக பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வெப்ப நீராவி தமிழ்நாட்டில் உயர்வது அல்ல, வடக்கு வடமேற்கு திசையிலிருந்து உயர்ந்து கர்நாடக வழியாக தமிழ்நாட்டுக்குள் நுழைவது என்பதன் காரணமாக நேற்று பெய்த இடத்திலும் இன்றைக்கு மழை இருக்கிறது, நேற்றைக்கு பெய்யாத இடத்திலும் இன்றைக்கு மழை இருக்கிறது. இன்றைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், மேலும் திண்டுக்கல், திருப்பூர், அப்படியே தெற்கு பகுதி பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட பிற பகுதி, தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும், அதே போல வடக்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும், திருப்பத்தூர், வேலூர், வேலூர்ல இன்றைக்கு வெயில் அதிகமாகும். அதாவது இரு முதல்ல நுழைவது வெப் குளிர்ந்த நீராவி. இந்த அதிகாலை நேரத்தில் நுழையக்கூடிய இந்த குளிர்ந்த நீராவில் இருக்கக்கூடிய நீரை வெப்பமடைந்த வெப்பமடைய செய்து முதலிலே நீர் ஆவியாகும், பிறகு காற்றும் லேசாகி ஆவியாகிவிடும். மேலடுக்குக்கு போய் கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் குளிர்வித்து மழையாக இறக்கும். அதுவரை மதியத்தில் கடும் அனல் வெயில் இருக்கும் வேலூரில். வேலூரில் இன்றைக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் என்ற அளவை எட்டலாம். திருப்பதி மற்றும் அதற்கு வடக்கே நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் எட்டலாம். அதாவது முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி, முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு, நாற்பது என்பது நூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவை வேலூர் எட்டலாம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த நூற்றி நான்கு என்கின்ற உயர் உயர்ந்தபட்ச வெப்பநிலையாக இருக்கும். நாளை நூற்றி ரெண்டாக குறைந்து அடுத்த நாள் நூறாக குறைந்துவிடும். இன்றைக்கு ஒரு நாள் உச்சபட்ச வெப்பத்தை எட்டி மாலை இரவு இடிமழை பொழிவையும் ஏற்படுத்தப் போகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதுவரைக்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் சராசரிக்கு குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அங்கும் வரக்கூடிய நாட்களிலே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்து தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்தம் இருநூறு சதவீதத்துக்கு மேல் மழைப்பொழிவு என்ற அளவை எட்டி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. கோடை மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு மாலை இரவிலே தினசரி ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கூடுதல் பரப்பில் இருக்கும். நாளையும் இதுபோல் இருந்தாலும் பதினாறாம் தேதி வரை கூடுதல் பரப்பில் இருந்து பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மட்டும் மழை இருக்கும். பிறகு இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து புதிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்கும். அந்த மழைப்பொழிவு மாத இறுதி வரை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். முதலிலே தொடக்கம் தென் மாவட்ட கடலோர மாவட்டங்களாக, டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் மாத இறுதி நாட்களிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். இதனைத் தொடர்ந்து வங்கக்கடலிலே இந்த மாத இறுதி இருபத்தி எட்டு முப்பது முப்பத்தி சாரி முப்பதாம் தேதி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி வாக்கிலே ஏப்ரல் முப்பது தேதி வாக்கிலே வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல் ஒன்று உருவாகி அது வங்கக்கடலில் வட தமிழ்நாடு அல்லது தெற்காந்திர கரையோ அல்லது ஆந்திர பிரதேச கரையை நெருங்கும். நெருங்கும் பொழுது இரு காற்று குவிதல் காரணமாகவோ அல்லது நேரடியாக வந்தோ மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு சாதகம் இருக்கிறது. இப்படி ஏப்ரலில் இன்னும் நிகழ்வுகள் மழைப்பொழிவை தர இருக்கிறது. மே மாதமும் நிகழ்வுகள் இருக்கிறது. ஒட்டுமொத்த கோடையை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் என்ற மழைப்பொழிவை ஏற்கனவே எட்டி இருக்கிற நிலையில இன்னும் கூடுதல் அபரிமிதமான ஒரு மழைப்பொழிவை கோடை மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இடையிடையே அனல் வீசினாலும் அன்றைய நாளில் மட்டுமே, அன்றைய நாளில் ஒரு சில நாட்கள் மட்டுமே அதிகமாக தெரிந்தாலும் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரி வெப்பமும் ஒட்டுமொத்த மழைப்பொழிவை பார்க்கும் பொழுது சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவும் பொழிந்திருக்கும். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கோடையில் இன்னும் இருக்கிறது. அனல் பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாட்கள் இருந்தாலும் அசௌகரியம் மட்டுமே கூடுதலாக இருக்கிறதே தவிர பெரும்பாலும் நூறு டிகிரியை ஒட்டியே இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் நூற்றி டிகிரி நூற்றி நான்கு டிகிரி எட்டினாலும் அது வேலூரில் மட்டும் இருக்கும். பிற இடங்களில் நூற்றி ரெண்டு நூறு டிகிரி என்ற அளவில் இருக்குமே தவிர ஓரிரு இடங்களில் மட்டுமே நூற்றி நான்கு, அது வேலூர், திருத்தணி போன்ற பகுதிகளில் இருக்கும். நாளை அதுவும் குறைந்து நூறாக குறைந்துவிடும். இதுதான் இப்பொழுதைய வானிலை ஆய்வறிக்கை. வானிலை மாறுதல், வானிலை அப்டேட்ஸ் அறிந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.